ஹாய், இன்னைக்கு அப்பாவை பத்தி பார்க்கலாமாங்க? நான் அம்மாவை பத்தி பதிவு ஆல்ரெடி முன்னாடி போட்டிருந்தேன், பார்க்காதவங்க போய் பாருங்க. அம்மான்றது ஒரு பொக்கிஷம் தாங்க. அதே போல தாங்க அப்பான்றதும் ஒரு பொக்கிஷம். ஏன்னா அம்மா அப்பா இல்லாம நம்ம இந்த உலகத்துக்கு இந்த உயிர் வந்திருக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நம்ம எப்படி நம்ம பிள்ளைகளை பொத்தி பொத்தி பாதுகாக்கிறோம், நம்ம கஷ்டம் தெரியக்கூடாதுன்னு வளர்க்குறோம். அது நம்ம ஒரு பேரண்ட்ஸ் ஆகும் போதுதான் நம்ம அப்பா அம்மாவோட அருமை புரிய வரும். அது போலதாங்க நீங்க அப்பா அம்மாவா ஆயிருந்தீங்கன்னா இந்த நான் சொல்லக்கூடிய கருத்து உங்களுக்கு புரியுங்க. உண்மையிலே அப்பாவோட அருமை என்னன்றது இப்ப புரிஞ்சிருக்கோமே, உண்மைதானே? ஏன்னா உங்க குழந்தைங்களை சின்ன சின்ன கஷ்டத்துலயும் தூக்கி தாங்கி பிடிக்கிறீங்களா? இதுதாங்க நம்ம அப்பா அம்மாவும் செஞ்சிருப்பாங்க. ஒரு குழந்தைக்கு எறும்பு கடிச்சதுன்னா உங்க கண்ணுல கண்ணீர் வருதா? இது போலதாங்க நம்ம அப்பா அம்மாவும் செஞ்சிருப்பாங்க. நீங்க சின்ன ஸ்கூல்ல படிச்சிருக்கலாம், ஆனா என் பிள்ளை நல்ல பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஆனா நம்ம அப்பா செய்யலேன்னு வருத்தப்படாதீங்க. ஏன்னா அந்த காலம் வேற, இந்த காலம் வேற. அப்ப வறுமை, இப்ப வந்து மிடில் கிளாஸ்லயே நிறைய பேர் நல்ல ரேஞ்சில தான் இருக்கும். சோ அதனால அதை ஒப்பிட்டு அவங்கள தப்பா நினைச்சிடாதீங்க. அது போல அவங்களுக்கு பசி எடுத்தாலும் என் பிள்ளை முதல்ல சாப்பிட்டுச்சான்னு கேட்டுட்டு தான் ஒரு வாய் சாப்பாடு கூட அவங்க வாயில வைப்பாங்க. சோ அப்படிப்பட்டவங்க தான் அப்பாவும் அம்மாவும். அது போலதான் அப்பாவும் கூடங்க. சோ தயவு செய்து உங்க அப்பாவை பத்தி ஒவ்வொரு விஷயங்களும் சொல்லிட்டே போலாம், உங்களுக்கே தெரிய வரும். தயவு செய்து இதன் மூலியமா நான் என்ன கருத்தை தெரிவிக்கிறேன்னா, நிறைய பேரு முதியோர் இல்லத்துல போய் தன்னுடைய வயசான ஆயிடுச்சுன்னா அம்மாவும் அப்பாவும் புலம்புறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்க குழந்தையில எவ்வளவு உதைச்சிருப்பீங்க, எவ்வளவு புலம்பி இருப்பீங்க. உங்களுடைய மொழி தெரியாம வளர்த்து பாதுகாத்து எடுத்தாங்க இல்லையா? அது போலதாங்க அவங்க பேசக்கூடிய ஒரு மொழியா நினைச்சிட்டு அவங்களுடைய மொழிகளை நீங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு அன்பை கொடுங்க. ஏன்னா அவங்க கொடுத்த அன்புக்கு நம்ம ஈடா கொடுக்க முடியலனாலும் அதுல கொஞ்சமாவது கொடுக்கலாம் இல்லையா? அந்த அன்பை கொடுத்து நேசிக்க கத்துக்கோங்க. அந்த நேசம் நம்மள பிறகு அதை விட ஆயிரம் மடங்கு நம்ம பிள்ளைங்க கிட்ட இருந்து அந்த நேசம் கிடைக்கும். நம்ம இன்னைக்கு கொண்டு போய் குப்பையில போடுற மாதிரி முதியோர் இல்லத்துல நம்ம அப்பா அம்மாவை போட்டோம்னா பணம் இருக்கிறதுனால நம்ம பிள்ளைகள் நாளைக்கு முதியோர் இல்லம் இருக்குமா என்னன்னு தெரியல, குப்பை தொட்டி கண்டிப்பா இருக்குங்க. ஏன்னா குப்பை தொட்டியில போட்டுறக்கூடாதுல, அதுக்காக தான் சொல்றேன். தயவு செய்து அப்பான்றது தன்னுடைய வலிகள் வேதனைகளை இருதயத்திலே வச்சுட்டு தன்னுடைய பசியை கட்டுப்படுத்தி நம்மளுக்காகவே வாழ்ந்த ஒரு ஜீவன் தான் சொல்லணும். வெயிலு மழை காத்துன்னு சொல்லிட்டு புயலுன்னு சொல்லிட்டு பார்க்காம ஓடி உழைச்ச ஒரு ஜீவன். ஏன்னா நம்ம இன்னைக்கு ஒரு நாள் வேலைக்கு போகலன்னா நம்ம பிள்ளைகள் பசியா இருந்துருவாங்கன்னு சொல்லிட்டு ஓடி ஓடி உழைச்ச ஒரு ஜீவன் கேட்டீங்கன்னா நம்ம அப்பா தாங்க. சோ தயவு செய்து அப்பாவோட அருமை தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பாவை பத்தி இனி ஒன் பை ஒன்னா சொல்லிக்கிட்டே போலாம், நேரம் இல்லைங்க. சரி, இது நான் சொன்னது கண்டிப்பா உண்மைதாங்க. நீங்க சொன்னது அப்பாவோட கருத்து. எனக்கும் எங்க அப்பா இருக்காங்க, ஆனா நாங்க தான் புரிஞ்சுக்காம பிரிஞ்சிருக்கோம்னு நினைச்சீங்கன்னா தயவு செய்து ஓடி போய் இப்பயும் உங்க அப்பாவை கட்டி பிடிச்சு சாரி கேளுங்க. ஏன்னா அப்பா அம்மா கிட்ட குறைஞ்சு போறதுனால நம்ம ஒண்ணும் தாழ்ந்து போக போறது இல்லைங்க, உயரத்துல தாங்க போவோம். அப்பா அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டு ஒத்துமையா வாழ்ந்து இந்த ஒரு வாழ்க்கைய சந்தோஷமா அம்மா அப்பாவோடயும் சரி கூட பிறந்தவங்களோடயும் சரி வாழ்ந்து பழகுவோமாங்க, சந்தோஷமா இருப்போமாங்க.
கண்டிப்பா இந்த பதிவு பிடிச்சதுன்னா, அப்பாவை அப்பாவை பத்தி சொன்ன கருத்து பிடிச்சிருந்ததுங்க, நீங்க சொன்னது உண்மைதாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காம என்னுடைய சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் போய் பாருங்க. நல்ல ஒரு லைஃப் லெசன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கேன். இந்த பதிவு பிடிச்சதுன்னா மறக்காம என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.